வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காசா மாணவர்களுக்காக பிரித்தானியா எடுத்த நடவடிக்கை. பிரான்சில் சிறுவர்களுக்கு சமூக வலைதளம் பயன்படுத்த தடை, கல்வி அமைச்சரின் புதிய அறிவிப்பு. கிரீன்லாந்து மக்களை கவர ரகசிய நடவடிக்கை, அமெரிக்க தூதருக்கு டென்மார்க் சம்மன். ரஷ்யாவில் உக்ரைன் நடத்திய தாக்குதலால் உயர்ந்த எண்ணெய் விலை. பிரிட்டனில் புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக போராட்டம். உக்ரைனின் மற்றொரு பிராந்தியத்தின் கிராமங்களுக்குள் புகுந்த ரஷ்ய படைகள். முரண்டு பிடிக்கும் ஈரானுக்கு ஐரோப்பிய நாடுகள் எச்சரிக்கை. லிதுவேனியா கடந்த ஆண்டு அரசியலுக்கு வந்தவர் புதிய பிரதமராக தேர்வானார். இனி விரிவான செய்திகள். காசா மாணவர்களுக்காக பிரித்தானியா எடுத்த நடவடிக்கை. காசா பகுதியிலிருந்து 40 மாணவர்களுக்கு பிரித்தானியா பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி படிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இவர்களில் பிரித்தானிய அரசாங்கத்தின் செவனிங் உதவித்தொகையை பெற்ற 9 பேருக்கு பிரித்தானியாவில் ஒரு ஆண்டு முதுகலை படிப்புக்காக நேரடி உதவி வழங்கப்படுகிறது. மேலும் தனியார் உதவித்தொகைகளை பெற்ற 30 மாணவர்களுக்கு உதவ பிரித்தானியாவின் உள்துறை அமைச்சர் அனுமதி அளித்துள்ளார். 2023ஆம் ஆண்டிற்கு பிறகு காசாவிலிருந்து பிரித்தானியாவுக்கு படிப்புக்காக செல்லும் முதல் குழுவாக இவர்கள் கருதப்படுகிறார்கள். எனினும் இஸ்ரேலின் அனுமதி இல்லாமல் காசாவிலிருந்து அவர்கள் வெளியேற முடியாத நிலை தொடர்கிறது. பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க பிரித்தானியா எடுத்த முடிவை தொடர்ந்து இஸ்ரேலுடன் அதன் உறவு மேலும் பதற்றமாகியுள்ளது. பிரான்சில் சிறுவர்களுக்கு சமூக வலைதளம் பயன்படுத்த தடை, கல்வி அமைச்சரின் புதிய அறிவிப்பு. மீண்டும் பாடசாலைகள் ஆரம்பமாக ஒரு வாரத்துக்கும் குறைவான நாட்களே உள்ள நிலையில் கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் சில திட்டங்களை அறிவித்துள்ளார். பாடசாலையில் இடம்பெறும் வன்முறைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் சிலவற்றை அமைச்சர் அறிவித்துள்ளார். அதில் ஒரு பகுதியாக நடுத்தர வகுப்பு மாணவர்கள் தொலைபேசியை பயன்படுத்த அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. அதோடு பிரான்சில் 15 வயதுக்கு கீழுள்ள சிறுவர்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் திட்டம் ஒன்று தொடர்பிலும் ஆலோசித்து வருவதாக புதன்கிழமை அறிவித்தார். இவ்வருட மார்ச் மாதத்தின் பின்னர் பாடசாலை விடுமுறை வரையான காலத்தில் 400 கூர்மையான ஆயுதங்கள் மாணவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் மொத்தமாக 6200 தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். கிரீன்லாந்து மக்களை கவர ரகசிய நடவடிக்கை, அமெரிக்க தூதருக்கு டென்மார்க் சம்மன். கிரீன்லாந்தை அமெரிக்காவுடன் இணைக்கும் நோக்கில் ரகசிய பிரசாரங்களில் சில அமெரிக்கர்கள் ஈடுபடுவதாக தகவல்கள் வெளியானதைத் தொடர்ந்து டென்மார்க் அரசு அமெரிக்க துணை தூதர் மார்க் ஸ்ட்ரோவை நேரில் அழைத்து கண்டனம் தெரிவித்தது.
டென்மார்க் புலனாய்வு அமைப்பான பெட் வெளியிட்ட அறிக்கையின்படி கிரீன்லாந்து மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் வகையில் தவறான தகவல்களை பரப்பும் முயற்சிகள் நடந்து வருகின்றன. இது தொடர்பாக நூக் நகரில் ஒருவர் ஆதரவு பட்டியலை தயாரிக்க முயன்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் டென்மார்க் அமெரிக்க உறவுகளில் நிழல் வீசியுள்ளது. கிரீன்லாந்து டென்மார்க்கின் தன்னாட்சி பிரதேசமாக இருந்தாலும் அமெரிக்கா அதனை இணைக்க விரும்புவதாக அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். டென்மார்க் வெளியுறவு அமைச்சர் லார்ஸ் லோகே ராஸ்முசன் எங்கள் உள் விவகாரங்களில் தலையீடு ஏற்றுக்கொள்ள முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்தார். ரஷ்யாவில் உக்ரைன் நடத்திய தாக்குதலால் உயர்ந்த எண்ணெய் விலை. ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள் மற்றும் கிடங்குகளை குறிவைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருவதால் அந்த நாட்டின் சில பகுதிகளில் எண்ணெய் விலை வெகுவாக அதிகரித்துள்ளது. தாக்குதல்கள் காரணமாக எண்ணெய் உற்பத்தி மற்றும் விநியோகம் பாதிக்கப்படுவதால் பெட்ரோல் விற்பனையகங்களில் எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் நீண்ட வரிசைகளில் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. சென்ட் பீட்டர்ஸ்பர்க் சர்வதேச பங்குச் சந்தையில் பெட்ரோல் விலை கடந்த வாரம் புதிய உச்சத்தை தொட்டது. கடந்த ஜனவரியை விட விலை 50% உயர்ந்தது. தூர கிழக்கு மற்றும் கிரைமியா பகுதிகளில் எரிபொருள் பற்றாக்குறை அதிகம் நிலவுவதாக ரஷ்ய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. பிரிட்டனில் புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக போராட்டம். பிரிட்டனில் புலம்பெயர்ந்தவர்களுக்கு அடைக்கலம் அளிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் வலதுசாரி அமைப்புகள் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து புலம்பெயர்ந்தவர்களுக்கு ஆதரவாக சிலர் போராட்டம் நடத்திய நிலையில் இரண்டு குழுக்களுக்கிடையே மோதல் வெடித்தது. பிரிட்டனின் எசெக்ஸ் மாகாணத்தில் எப்பிங் நகரில் புலம்பெயர்ந்தவர்கள் தங்குவதற்கான விடுதி உள்ளது. அந்த விடுதியில் தங்கியிருந்த ஒருவர் 14 வயதுடைய சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து அந்த விடுதியை மூடக்கோரி வலதுசாரி அமைப்பினர் விடுதிக்கு வெளியே திரண்டு தொடர் போராட்டங்களை நடத்தி வந்தனர். இது தொடர்பான வழக்கை விசாரித்த எப்பிங் மாவட்ட நீதிமன்றம் விடுதியை நடத்த தற்காலிக தடை விதித்து மூடுவதற்கு உத்தரவிட்டது. இந்த நிலையில் மாவட்ட நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்படும் என பிரிட்டன் இணையமைச்சர் டான் ஜார்விஸ் தெரிவித்தார். வார விடுமுறை நாளான சனிக்கிழமை ஆயிரக்கணக்கானோர் வீதிகளில் கூடி புலம்பெயர்ந்தோருக்கு அடைக்கலம் அளிப்பதற்கு எதிராக போராட்டம் நடத்தினர். இதனிடையே புலம்பெயர்ந்தவர்களுக்கு ஆதரவாக மற்றொரு தரப்பினரும் போராட்டம் நடத்தியதால் பிரிஸ்டல் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் வெடித்தது. இதன் விளைவாக நூற்றுக்கணக்கான போராட்டக்காரர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
உக்ரைனின் மற்றொரு பிராந்தியத்தின் கிராமங்களுக்குள் புகுந்த ரஷ்ய படைகள். உக்ரைனின் மற்றொரு பிராந்தியத்தில் உள்ள கிராமங்களில் ரஷ்ய படைகள் நுழைந்துள்ளன. இதனோடு 8வது பிராந்தியத்தில் ரஷ்ய துருப்புகள் காலடி எடுத்து வைத்துள்ளனர். டொனஸ்க் பிராந்தியத்தில் கடுமையான சண்டை நடைபெற்று வரும் நிலையில் உக்ரைனின் தொழில்துறை மையமாக விளங்கும் டினிப்ரோ பெட்ரோஸ்க் பிராந்தியத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள நோவோ ஹெயோர்ஹிவ்கா மற்றும் சபோர்ஸ்கா ஆகிய கிராமங்களில் ரஷ்ய படைகள் ஊடுருவியுள்ளன. இந்த மாத தொடக்கத்தில் ரஷ்யா 2 கிராமங்களை பிடித்துள்ளோம் என தெரிவித்தது. சண்டை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என உள்ளூர் தரைப்படைகளின் செய்தி தொடர்பாளர் விக்டர் ட்ரேஹுபோவ் தெரிவித்துள்ளார். முரண்டு பிடிக்கும் ஈரானுக்கு ஐரோப்பிய நாடுகள் எச்சரிக்கை. அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக தொடர்ந்து முரண்டு பிடிக்கும் ஈரானுக்கு ஐரோப்பிய நாடுகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. ஈரானுடன் மீண்டும் அணுசக்தி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தும் முயற்சியில் ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ், ஜெர்மனி, பிரிட்டன் ஆகியவை ஐரோப்பிய நாடான சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் பேச்சுவார்த்தைகள் நடத்தின. அதில் ஈரான் சர்வதேச அணுசக்தி முகமையின் அதிகாரிகளை தங்கள் நாட்டின் அணுசக்தி வளாகங்களுக்குள் அனுமதிக்க வேண்டும், 60% தரத்தில் செறிவூட்டி வைத்துள்ள 400 கிலோ யுரேனியத்தை வேறு நாடுகளுக்கு மாற்ற வேண்டும், அணுவாயுதம் தயாரிக்கக்கூடாது போன்ற நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டன. இதன்படி ஈரான் ஒப்பந்தத்தை மீறியதாக அதை உருவாக்கிய 5 நாடுகளில் ஏதேனும் ஒன்று கருதினால் இந்த செயல்முறையை கொண்டு வரலாம். இது ஐநாவின் 2015க்கு முந்தைய பொருளாதார தடைகளை அமுல்படுத்த அனுமதிக்கும். ஆனால் இந்த தீர்மானம் வரும் அக்டோபர் 18 காலாவதியாகிறது. அதற்குள் ஈரானை வழிக்கு கொண்டு வர ஐரோப்பிய நாடுகள் அழுத்தம் தருகின்றன. லிதுவேனியாவில் கடந்த ஆண்டு அரசியலுக்கு வந்தவர் புதிய பிரதமராக தெரிவானார். லிதுவேனியாவின் புதிய பிரதமராக அந்நாட்டின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் இங்கா ருகினீனே தெரிவு செய்யப்பட்டுள்ளார். ஐரோப்பிய நாடான லிதுவேனியாவில் பிரதமராக இருந்த கிண்டவுடாஸ் பலுக்காஸ் தொழில்களில் மோசடி செய்ததாக புகார் எழுந்தது. இதனை அடுத்து சமீபத்தில் அவர் தன் பதவியை ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து புதிய பிரதமராக அந்நாட்டின் தொழிற்சங்க கூட்டமைப்பின் முன்னாள் தலைவரான இங்கா ருகினீனே தேர்வு செய்யப்பட்டார். கடந்த ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலுக்கு முன்புதான் சமூக ஜனநாயக கட்சியில் அவர் சேர்ந்தார். தேர்தலில் போட்டியிட்டு பார்லிமெண்ட் உறுப்பினரான இவர் கடந்த ஆண்டு டிசம்பர் முதல் அந்நாட்டின் சமூக பாதுகாப்பு மற்றும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் தற்போது அந்நாட்டின் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.